காட்டு காட்டு காலத்தில் ஆடு மாடு மேய்க்கிறதா எங்களுக்கு வழக்கமே.
ஆ
அதான்
அப்புறம் அதை விட்டோம்னா எங்களுக்கு இங்கே என்ன மழை என்ன வேலை?
சரி சரி. ம்
பூர்வீகமாக அதிகமாக இருந்துச்சுன்னா விற்றுருவோம்,
அதான் இங்கே வேணுங்கிறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிவிட்டு.
சேல்ஸ் பண்ணணும். ம்
சரி சரி. இது பயமாக்குறா டேய். டேய் இது பார்க்கறதே சாரி சரின்றா.
டேய்
அல்ல சாவு போயிட்டு வந்தீங்களா இல்லை தங்கல் வேலை?
வேலை தங்கல் வேலை போனால் ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட ஆகும்.
ஓ அது
எல்லா சனிக்கிழமையும் கோயில் ஓப்பனாக தான் இருக்கும்.
அதான் ம் அதான்
பாலை வந்துச்சு, அதனால palamalai அப்படிங்கிற பேர் உருவா.
சரி. ஹாய் மக்களே, welcome back to my channel. Palamalai Sitheswaran கோயில் ஏறியாச்சு. மலை உச்சிக்கிட்ட வந்துட்டோம் கோயிலுக்கிட்ட. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்க்க வேணால் பார்த்துட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டில் அஞ்சாம் மலையிலேருந்து ஆறாம் மலை ஏழாம் மலை எப்படி ஏறி வந்தோம் அப்படிங்கிறத நாங்கள் காட்டியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். ஃபன்னாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நாங்கள் மலை உச்சியில் இருக்க கோயிலுக்கு வந்து சிவன் மற்றும் பெருமாளை வழிபட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பாலமலையில் இருக்க மலைவாழ் மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட வாழ்வியெல்லாம் எப்படி, அவங்க தொழில் என்ன, இந்த மலைப்பகுதியில் வாழ்கிற மக்கள் வந்து விவசாயம் மற்றும் கால்நடை தொழில் மட்டும்தான் பண்ணுறாங்களா இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணுறாங்களா அப்படின்னு அவங்ககிட்டயே நம்ம கேட்க போகிறோம். அப்புறம் மேலேருந்து கீழே போகிறக்கெல்லாம் நடந்து தான் போகணுமா இல்லை வேறு ஏதாவது இல்லை ஜீப் வசதி இவங்களுக்குன்னு தனியாக ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு அவங்ககிட்டயே நம்ம கேட்க போகிறோம். வாங்க போய் கேட்கலாம். அந்த கோயிலுக்கு கூட்டம் அவ்வளோதானாங்க, இன்னும் வருமாங்க?
நேற்றே கூட்டம் சனிக்கிழமை வந்து போச்சுங்க.
ஓ, ஞாயிற்றுக்கிழமைங்காட்டி கூட்டம் இல்லை.
வெள்ளிக்கிழமை நைட் ஏறுவாங்க, சனிக்கிழமை ஃபுல்லாக இறங்குவாங்க.
அண்ணா இவனுக்கு
மறுபடியும் சனிக்கிழமை நைட்டு மறுபடியும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சது, அவ்வளோதாங்க. மத்தியானம் ரெண்டு மூணு மணியோட முடிஞ்சது, அவ்வளோதான்.
சரி சரி. புரட்டாசி மாதம் மட்டும்தான் ஏறுவாங்களா இல்லை எல்லா மாதமும் ஏறுவாங்களா?
புரட்டாசியில் தான் சீசனுங்க.
ஆ சரி சரி.
மறுபடியும் சித்திரையில் ஒரு மாதத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ ஏறுவாங்க.
சித்திரை மாதம் ஏறுவாங்க ஏன்னா சரி சரி. ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காதுங்க.
இது
இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் வார வாரம் சனிக்கிழமை விசேஷமாக.
சித்திரை மாதம் சனிக்கிழமை ஏறுவாங்களா எப்படி?
இல்லை, எல்லா சனிக்கிழமையும் கோயில் ஓப்பனாக தான் இருக்கும்.
அதான் அதான். ம்
இந்த கோயிலோட அதிசயம் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, கோயில் வந்து சாமி வந்து சுயமாக உருவானது, அவ்வளோதான்.
சுயம்பருவானது சித்தேஸ்வரன்.
ஆமாங்க.
பாலமலைன்னு எதுக்குண்ணா பேர் வந்ததுங்க?
பாலமலைன்னா இந்த சாமி முன்னாடி போ போட்டோ போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? இந்த கிழங்கு பறிக்க அந்த காலத்துல வந்தாங்களா இருளர்னு சொல்லிக்கிட்டு.
சரி. ஆ வந்தாங்க.
இந்த இடத்துல கிழங்கு பறிக்கும் போது இந்த மணி அந்த இடத்துல பாலை வந்துச்சான். சாமி இருக்கிற இடத்துல குத்தும் போது கடப்பாறையில்
ம் சரி
அதான்.
பாலை வந்துச்சு, அதனால palamalai அப்படிங்கிற பேர் உருவாச்சுன்னு சொல்கிறாங்க.
சரி
அதுக்கு வரலாறு நமக்கு ஒன்றும் தெரியாது.
சரி சரி.
சரி.
நீங்கள் என்ன இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இங்கே கடை போடுவீங்களா?
ஆமாங்க, சித்திரைக்கு மட்டும்.
சரி சரி. அதுக்கப்புறம் நீ
அதுக்கப்புறம் வெளியில் வேலை சித்தர்னா போடுவாங்க.
சித்திரை மாதம்னா போடுவீங்களா? சரி சரி.
நீங்கள் இங்கே மலையில் தானே கீழேங்களா?
ஏன் மலையில தான் இருக்கு.
மலையில் தான் இருக்கீங்களா? உங்கள் வீடு எங்கே இருக்குங்கண்ணா?
வீடு திம்மலைங்க.
திம்பமலை. இதில் இந்த மலையில் எத்தனை பேர்ண்ணா இருப்பாங்க? அதாவது மலைவாழ் மக்கள்னு சொல்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க.
ஏழாயிரம் பேர். சரி சரி சரி.
ஐயாயிரம் ஐயாயிரம் குடும்பங்களா?
ஆ ஐயாயிரம் பேர் ஐயாயிரம்
ஐயாயிரம் பேர் இருப்பாங்க.
ஐயாயிரம் பேர் தான்.
ஆமாம், ஒரு பஞ்சாயத்துங்க.
பேர் இருப்பாங்க ஒரு பஞ்சாயத்து.
ஆமாங்க, ஆமாம், சேலம் மாவட்டம்.
இது வந்து சேலத்துக்கு உட்பட்டு வருதுங்களா? சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்க.
ஆமாம்.
சரி.
பை.
இன்ஸ்டாகிராமில் போடும்போது நான் இங்கே எடுத்த வீடியோ கட் பண்ணி ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டாக போடு.
சிசிடிவி
ஸ்டார்டிங்கில் உள்ள சோறுக்கு அப்புறம் நீ எடுத்து எல்லாத்தையும் போடு, சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், சாமி தரிசனம்லாம் முடிஞ்சுது. இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், காலக்கண்ணு இருக்குது.
முட்டிக்கு இது போட போகுது. ஏறுங்க ஏறுங்க, மேலே போங்க போங்க.
இங்க பாருங்க, இதான் மாட்டு சாணி. டேய் இது பயமாக்குறா டேய்.
டேய் இது பாக்குறதே சாரி சரின்றா.
டேய்
அல்ல
கம்முன்னு போகணும்.
அந்த வரைக்கும் இப்படி போனா இவங்க மூடி கொண்டு கூட காட்டி கமனு போகணும் போகணும் தனியாக அவசரம் போய்
ஏய் இங்க வேற வழுக்குது.
எங்க?
இரு, அவங்க எப்படி வருவாங்கன்னு பார்க்கலாமா? பயந்துப்பாங்க. Second please, second second guys.
சேகன் கொடுக்க வந்துட்டு கையை பிடிச்சி கடிச்சதுன்னா கம்மனுக்குவேன்.
சரி வா.
ஒரு ஆளு மயிர் அவன் கிட்ட வரும்போது எடுக்கிறதுக்கு போட்டு அவன் ஓடி போன கூட எடுக்கிறான். கை கொடுத்தீங்கன்னா பிஸ்கட் தருவேன், சரியா? கொடுத்துட்டு போயிடலாமா?
ஒரு வாய்ட்டா ஏன்டா இப்படித்தான் பண்ற?
இங்க நாளும் அப்படி இப்படி எழுதி போனாங்க.
போட்டுடலாமா பாவம்?
சொல்லு சீமானண்ணன் வந்து
ஆமாடா.
கார்த்திக் முட்டிக்கிட்டு தொலைஞ்சிட போது எடுத்து தொலை சக்கு.
இப்படி கொடுக்கவும் நாம கீழே ஓட்டுட்டு அதை இதையும் பண்ணிட்டு திரியிறான்.
அட முத்த கொடுக்காம இருக்கிறதா?
ம் போதும் போ.
இரு இரு. அடக்கண்டா முத்த
ம்
நிக்கிறாட்டு
அண்ணா அது எப்படிங்கண்ணா மாடெல்லாம் அப்படியே கயிறு கூட இல்லாமல் விட்டுறீங்க, அது கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுமா?
மலைக்கு போகிற மாடு கயிறு போட்டு போனால் எப்படி பதுக்குள்ள கொண்டு போய்
சரி சரி, அது போயிட்டு கரெக்டாக வந்துடுமா வீட்டுக்கு?
மாட்டி
ம் போயிட்டு வந்துடும்.
சரி,
நாம் கூட போகாமல் நம்ம ஓட்டி வந்துடுவோம். இல்லைன்னா தானே கூட வந்துடும்.
தானே வந்துடும். இருட்டு சாயங்காலம் ஆனால் வந்துடுங்களா?
ம் சாயங்காலமும் வந்துடும்.
சரி சரி சரி.
காலைல வச்சு காலையில் உட்காந்து விட்டோம்னா தானே மேய்ச்சி வந்துடும்.
ஆ சரி.
எல்லாம் காட்டுலாம் போவாதான்.
எல்லாமே காட்டுக்குன்னா நம்ம காட்டில் நாம இருப்போம்.
ம்
எல்லாமே அங்கதான் இருக்கு. இந்த சைடு
இன்னும் ஏன் அப்புறம் இந்த ஃபாரஸ்ட் கூட என்ன வேலை முடியும்?
சரி சரி. ஏன்னா இங்கே வனத்துறை அதிகாரிகளாம் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
அதெல்லாம் இருக்காங்களா?
ஏன்னா இந்த மாடு மேய்க்கிறதுலாம் அலோவ் பண்ணிக்கிட்டாங்களா இல்லை
சரி.
ஆ அது மாடு மேய்க்கலாம். அது இந்த காலத்துல எப்போ வந்து நான் மாடு மேய்ச்சிட்டு இங்கே மா மலை தான் மாடு மேய்ப்போம்.
மழைதான்.
ம் முறையில் மேய்க்கக்கூடாது அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா?
மாடு மேய்க்க வேணாம்னு சொல்லுவாங்க.
அது அன்னைக்கு ஏதோ இப்போ தேனியில்
ஆ
இருந்தாலும் எங்களுக்கு இதை விட்டாலும் வழி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அதான்
வேற எங்க?
நாங்கள் இதில் தான் மேய்ச்சி ஆகணும்.
ஆ ஆமாங்க.
ஆமா, எல்லாம் பொழப்பே இருக்குது.
தேனியில் இதுக்காக ஏதோ வேணான்னு சொல்லி சீமான் கூட
ஆ ஆடு மாடு இந்த காலங்களில் எப்போயுமே எங்கள் பாட்டு காட்டு காலத்துலேருந்தும் ஆடு மாடு மேய்க்கிறது தான் எங்களுக்கு வழக்கமே.
ஆ
அதான்
அப்புறம் அதை விட்டோம்னா எங்களுக்கு இங்கே என்ன மலையில் என்ன வேலை?
சரி சரி. ம்
பூர்வீகமாக அதுதான்.
ம்
சீமான் சார் கூட போராட்டம் பண்ணி உங்களை மாடு மேய்க்க விட்டா அலோவ் பண்ணாங்க தேனி தேனியில் கூடங்க.
ஆ
அதான் இங்கே அதான் இந்த மாதிரி ஏதாவது ரூல்ஸ் போட்டாங்களா இல்லை?
இல்லை இல்லை ரூல்ஸ் எல்லாம் போடுவாங்க, மேய்க்கக்கூடாது, மரம் வெட்டக்கூடாதுன்னுபாங்க.
சரி சரி
ம்
மரம் நாங்கள் வெட்ட மாட்டோம். மாடு ஆடு இப்படி மேய்ச்சிக்கிறோம் அப்படிங்கிறது தான்.
மாடு கன்று மட்டும் அதான்
மரம் வெட்டுறதுக்குள்ள எப்பயுமே அளவு வெட்டல இல்லை, அது
அதான்
ம்
ம் அது தப்பு.
வெட்டக்கூடாது, அது தப்பு தான்.
ம்
ஆடு மாடு மேய்ச்சிக்கலாம்.
இதெல்லாம் என்னென்ன மரங்கண்ணா என்ன மரங்க கொடுக்குங்க?
இதில் என்ன மரங்க?
இதெல்லாம் பல மரமும் இருக்குது. என்ன மரம்னு எல்லா மரமும் இருக்குது,
சரியா?
ஆ இப்போ இந்த மலைக்கு பாலமலைன்னு எப்படி பேர் வந்ததுங்க?
எல்லா மரமும் இருக்குது. பாலமலைக்குன்னு பேர் வந்துச்சுன்னா அந்த காலத்தில் பாடி வச்சுருக்கிறாங்க பாலமலைன்னு.
சரி சரி.
அது கேஸ் பாருங்க வந்ததுனால வந்து பாலமலைன்னு வந்து பேர் வச்சது. அப்படியே நின்று போய் அப்படியே பல பழக்கம் அதாவது அதிகமாக வந்து எடுக்கணும்னா அது பெரியவங்களாம் கேட்கணும்.
சரி சரி. ஆ சரி
அது எப்படி வந்துச்சு எது வந்துச்சுன்னு நமக்கு தெரியாது அறிமுகமாக.
சரி. நீங்கள் இந்த கால்நடை வளர்க்குறது விவசாயம் அந்த தொழில் தான் பண்ணிகிட்ருக்கீங்க இங்கே, அது மட்டும்தான்.
ஆமாம், விவசாயம் தான்.
ஏங்க கீழே?
ஆ, விவசாயம் தான். அப்புறம் கால்நடை மேய்ச்சிக்கிட்டு இது மேய்ச்சிக்கிட்டு
சரி சரி. இப்போ ஏன்னா இப்போ கீழே போகிறது ரொம்ப தூரமாக இருக்குது, அதெல்லாம் எப்படி ஜீப்பில் போயிடுவீங்களா இல்லை வண்டி எதுவும் இருக்குது?
ஜீப் இருக்கும்போது இப்போ எங்களுக்கு எல்லாம் ஜீப்பில் போயிடுவோம். இப்போ ஜீப் இல்லாததால நாங்கள் வந்து நடந்து தான் போயிட்டு இருந்தோம்.
ம் ஜீப்பில் அது அமௌண்ட்டுங்களாண்ணா? ஜீப்னா அமௌண்ட்டுங்களா அதுக்கு?
ஆமாம், டிக்கெட்டு அறுபது ரூபா
அது அது எவ்வளோ ச கே ஓ, கீழே போகிறதுக்கு மேலே போயிட்டு வர்றது.
எங்களுக்கு மட்டும்.
சரி.
அப்புறம் உங்களை மாதிரி கோயிலுக்கு வர ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா, இரநூறுவா.
ஆ, அது அதிகம் அந்த சீசனுக்கு வர்றங்காட்டி கொஞ்சம் அதிகம்.
அந்த சீசனுக்கு வந்து அவங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோ வருதோ அதை கேட்பாங்க.
சரி.
நீங்கள் இந்த பொருளெல்லாம் என்ன கீழே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிடுவாங்களா இல்லை
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
இங்கேயே கீழே தான் கொண்டு போகணுங்க?
ம் இங்கே
கீழே கொண்டு போகணும்.
எல்லாம் விளையிற பொருளெல்லாம்
விற்கிற இங்கேருந்து என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளுக்கு வைக்கணும், கீழே கொண்டு போய் விற்போம்.
இங்கெல்லாம் இங்கே வந்து நம்ம தேவையான மட்டும் நம்ம இங்கே சேல்ஸ் பண்ணிக்கிறோம்.
வச்சுக்குவோம்,
ஆ
ம் ஆ
தேவையில்லை வச்சுக்குவோம்.
சரி சரி.
வீட்டுக்கு மட்டும் வச்சுட்டு
கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா விற்றுருவோம்.
ஆ இங்கே வேணுங்கிறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிவிட்டு.
சேல்ஸ் பண்ணுவோம். ம்
சரி சரி.
அண்ணா, இங்கே என்னென்ன பொருள்லாம் விளையுங்கண்ணா?
இங்கே ராகி, கம்பு, சாமை, வரகு,
ஆ
ஆ வர வழியில் தக்காளி எல்லாம் போட்டிருந்தீங்க.
ம் தக்காளி, மஞ்சள்,
ஆ
தக்காளி நே வெங்காயம் எல்லாம் போடுறாங்க.
தண்ணி கிழங்கு மஞ்சள்லாம் போடுவாங்க, வெங்காயம் போடுவாங்க.
சரி சரி.
மேட்டாங்காடெலாம் ராகி, கம்பு இது மாதிரி.
சரி.
அது இங்கே கிணறு வெட்டினா தண்ணி வருங்களாண்ணா?
ம் தண்ணி வரும்.
மலைக்கு மேலே இருக்குல்ல, அது வருமா?
இல்லை, தண்ணியெல்லாம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே வந்து ஆயிரம் அடி, ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு அடி இப்போ போர் போட்டு எடுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஓ, இங்கே போரும் போடலாங்களா?
அது மாதிரி இங்கே போர் போட்டோம்னா தண்ணி நிற்காது.
ஆ
போர் போட்டோம்னா உடனே வந்து போர் மட்டத்துக்கு போயிடும்.
இங்கே வந்து நீங்கள் கிணறு மட்டும் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க, கிணறு வெட்டி.
கிணறு மட்டும் குட்டை மட்டும் பரிசு கூட போதும் தண்ணிக்கு.
சரி சரி.
ஆ சரி சரி.
அதிகம்
இந்த மலையிலேருந்து வடிஞ்சு வர தண்ணியெல்லாம் அதில் வந்து
ஸ்டோரேஜ் ஆகி
தண்ணிக்கு எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் குடி தண்ணி.
நீங்கள் தண்ணி இறக்கிறதுக்கெல்லாம் வெளியே ஏதாவது மோட்டரானா இல்லை?
ஆ, மோட்ரு வச்சும்
மோட்ரு தான் இருக்கு.
மோட்டர் தான், த்ரீ பீஸ் சர்வீஸ் எல்லாம் இருக்குங்க.
வச்சுக்குவோம் நாங்கள் அப்படியே. ம்
சரி சரி.
இங்கே மாட்
சர்வீஸு கிணத்து சர்வீஸுங்கிறது அதிகம் இல்லை.
ஆ
நாங்கள் வந்து ஆயில் மோட்ரு வச்சு நிறைய பேர் செய்வாங்க.
இப்போ இன்ஜின் மோட்ரு டீசல் ஊற்றி ரன் பண்ணிக்குவாங்க.
ம் பண்ணிக்குவாங்க. அப்புறம் இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து அப்புறம் மேட்டாங்காடு வச்சு தண்ணி குடிக்கிற தண்ணி இருக்குது நல்லா.
அதான்
ம்
இங்கே ஏன்னா இங்கே வந்து டிராக்டர் டில்லர்லாம் அந்த மாதிரி இல்லை, மாட்டை வச்சு தான் உழவுங்க.
இல்லை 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 அது கீழே வந்து டிராக்டர்னு சொன்னால் வந்துடுவாங்க.
சொன்னால் வந்துடுவாங்க. அப்புறம் நீங்கள்லாம் மாடை வச்சு தான் உழவுங்களா இல்லை அந்த
எல்லாம் மொத்தமாக அஞ்சு ஏக்கரா
ஆமாம், நாங்கள் முக்கால்வாசி மாடு வச்சு தான் உழவு ஓட்டுவோம்.
கொத்துறதுங்களா?
மொத்தமாக அதிகமாக ஓடுற மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணி சொன்னால் வந்துடுவாங்க டிராக்டர்காரங்க.
சரி சரி.
நான் அதிகமாக ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா வருவாங்க.
ஆ
அது இப்போ ரோடு வந்த வாட்டி.
ஆ சரி சரிங்க.
ம்
ஆமாம், அதுக்கு முதல்லலாம் போகிறோம் நாங்கள் மாட்டிலே தான், இப்போயுமே
மாட்டிலேயே தாங்க,
ம்
மாட்டிலே தான்.
மாட்டிலே ஏர் கொத்துலேயே வெட்டி வெட்டி போட்டுக்க வேண்டியதான்.
மாட்டில் தான் இப்போ மாட்டில்.
ஆமாங்க.
சரி சரி.
இப்போ அதிகமாக வந்து நெட் நெட்டாக வய வயல் வயலாக நேராக இருந்துச்சுன்னா, சமமாக இருந்துச்சுன்னா ஓட்டலாம் டிராக்டரில்.
ஆ
இது எங்களுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருக்குது.
ம்
சரி சரி.
அதனால மாட்டில் தான் ஓட்ட முடியும்.
ம் ஆமாம் ஆமாம். ம்
நீங்கள் வந்து இந்த விவசாயமாக தானே இல்லை வெளியே கீழே கீழே வேலைக்கு போவீங்களா?
இல்லை வேலைக்கு
வேறு வேலைக்கு போவோம்.
தங்கல் வேலைக்கு மாதிரி போவீங்க?
போகணும்.
ம் போவோம். நாங்களும் வெங்காயம் முடக்க போவோம், மஞ்சள் தோண்ட போவோம்.
சரி சரி. டெய்லி போயிட்டு வந்துடுவீங்களா இல்லை தங்கல் வேலை மாதிரி?
வேலை தங்கல் வேலை போனால் ரெண்டு மாதம் மூ மூணு மாதம் கூட ஆகிடும்.
ஓ,
அதான்
ம்
அது வரைக்கும் இங்கே இவங்க வீட்டில் பார்த்துக்குவாங்களா?
வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க.
சரி சரி
வீட்டில் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அவங்க பார்த்துக்குவாங்க ஆடு மாடு. அப்புறம் இருக்கிறவங்க வேலைக்கு போகலாம்.
இப்போ அறுவடை சமயத்தில் மட்டும் வந்து பார்த்துக்கிற மாதிரி.
ஆமாங்க ஆமாம்.
சரி
இங்கே நெல் அந்த மாதிரிலாம் போட மாட்டீங்க?
நெல்லும் போடுவோம். நெல் வந்து தண்ணி கிடைக்கும், நெல் போடுவோம்.
போடுவீங்களா? சரி. தண்ணி இருக்கிறப்ப, அதான் மழை காலத்துலையா இல்லை?
ஆ, மழை காலத்துலேயும் வந்து இப்போ கிணறு பறிச்சிக்கிறாங்கன்னா அவங்க போடுவோம்.
ஆ ஆ ஆ
இப்போ இல்லைன்னா அப்புறம் மேட்டாங்காட்டு வேலை தான்.
சரி சரி.
சரி சரி. ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. வணக்கம் வணக்கம்.
என்ன போயிட்டு அது பார்க்கலாம்.
ஆ சரி.
டீக்கிறத வேணுங்கிறத எடுக்கு எடுங்க.
அந்த இடத்துல ஒரு பட்டு வச்சுட்டா நல்லா வருது.
ம் கரைஞ்சிருங்க.
வாங்க, கொய்யாப்பழம் வாங்கிட்டு வாங்க வாங்க.
வாங்க,
பத்து ரூபாய்க்கு பத்து, இதுல அஞ்சு, இதுல நாலு.
கொழுமிச்சாம்பழங்குது, வாங்க வாங்க.
இவன் அஞ்சு எடுத்துட்டேன், அதில் ஒரு பத்து எடுத்துட்டான்னு பார்க்குறேன்.
ஒரு கவர் இருந்தா போடுங்க ஐயா.
வாங்க.
எங்கனால அழிக்கணும்.
கம்மங்கூழுக்கு பத்து ரூபா தான் வாங்க. ஆ.
ஏங்க இதெல்லாம் நாட்டுக்காய்ங்களா?
நாட்டுக்காய் கண்ணு காய்ச்சி.
இது கொய்யாக்காய்?
நாட்டுக்காய்.
சரி சரி. இல்லை உங்கள் தோட்டத்தில் விளைஞ்சதுங்களா? சரி.
நாலு.
இது அருமையாக பொருட்கள்.
நான் பாரு பொறுக்கிக்கும் பாரு மாட்டியாட்டேன்.
நம்மளுக்கு கொஞ்சம் வாங்க.
இந்த பாரு ஒன்று போடுறேன்.